Chennai வடபெரும்பாக்கத்தில் உள்ள சாலைகளில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வம். வணக்கம் செல்வம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னையில் இரண்டு தினங்களாக கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக சென்னை மாதவரம் தொகுதிக்குட்பட்ட வடபெரும்பாக்கம் பகுதியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை முழுவதும் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்க நிற்கின்றன. இதில் வந்து பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை தற்போது பாதிக்கப்பட்டு வருகின்றன. சாலை முழுவதும் தேங்கியுள்ள மழைநீரில் அவ்வழியே செல்லக்கூடிய இருசக்கர வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வருகின்றன. சாலை முழுவதும் தேங்கி நிற்கும் மழைநீரால் அப்பகுதியில் பணிக்கு செல்வோர் பெருமளவு பாதிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் மழைநீரில் செல்லும் இருசக்கர வாகனங்கள் பழுதாகி ஆங்காங்கே நிறுத்தி வைக்க நிறுத்தி வைக்கப்படுகின்றன. இதனையடுத்து சிலர் வந்து வாகன உரிமையாளர்கள் வாகனங்களை தள்ளி தள்ளி கொண்டு செல்கின்றனர். இதனையடுத்து அந்த பகுதியில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மின் மோட்டார் மூலம் தண்ணீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் வந்து தண்ணீர் வந்து முழங்கால் அளவுக்கு நிற்பதால் தண்ணீர் வந்து வற்றாத நிலையில் தற்போது அந்த பகுதியில் உருவாகி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.